வணக்கம், நான் பிராபிய ரூபிணி பேசுகிறேன். இந்த பகுதியில் நம்ம அபிராமி அந்தாதியினுடைய பாடல்களும் அதனுடைய விளக்கங்களும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய பாடல் 64. இந்த பாடலை தினமும் நாம் பாராயணம் செய்வதன் மூலமாக பக்தி பெருகும். வீணே பலிகவர் தெய்வங்கள் பார் சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சியன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமின்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. அபிராமி தாயே, உன்னையன்றி வீணாக பலி வாங்கும் வேறொரு தெய்வத்தை நாடேன். உன்னையே அன்பு செய்தேன். உன்னுடைய புகழ் வார்த்தையன்றி வேறொரு வார்த்தையை பேசேன். எந்நேரமும் உன்னுடைய திருமேனி பிரகாசத்தை தவிர வேறொன்றும் இவ்வுலகத்திலும் நான்கு திசைகளிலும் காண மாட்டேன். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். மேலும் இது போன்ற அபிராமி அந்தாதி பாடல்களின் விளக்கங்களை தெரிந்து கொள்ள என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.